இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஒன்றை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடே யுத்தம் பண்ணவர்களோடே யுத்தம் பண்ணும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் ஏன் ஆண்டவரை நோக்கி அவ்வண்ணமாய் சொன்னாரே என்றால், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் அநேகர், என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், எனக்கு அனுதினமும் தீங்கு செய்ய நினைக்கிறார்கள், முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறார்கள், என்னை கொள்ளையிடுகிறார்கள். ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நீ துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது உனக்கு எதிராக வலைகளை மறைவாக வைத்திருக்கலாம், உனக்கு அநேகர் தீங்கு செய்ய நினைக்கலாம், ஒரு காரணமும் இல்லாமல் நீ பகைக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்காக யுத்தம் பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உனக்கு ஒத்தாசையை பரத்திலிருந்து அனுப்புகிறவராக இருக்கிறார். எனவேதான் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற போது, யோசபாத் கர்த்தருடைய சபையிலே போய் நின்றான். ஐயோ, எனக்கு எதிராய் எல்லா ராஜ்யங்களும் எழும்பி வருகிறதே என்று சொல்லி, இவர்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலனில்லையே என்று சொல்லி, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, எங்களோடு கூட சேர்ந்து யுத்தம் பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது என்று சொன்னார். அவனாம அவ்வண்ணமாகவே அவர்கள் அந்த யுத்தத்திலே ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நிறுத்தி இருந்தார்கள். அதற்கு பின்னா பின்னால் தான் படைகள் நின்று கொண்டிருந்தது. அவர்கள் கர்த்தரை பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது எதிரிகள் ஒருவருக்கொருவர் வெட்டி வீழ்ந்து போனார்கள். நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி கர்த்தருக்கு நன்றி பலிகளை ஏறெடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு எதிராக எது நடந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் வழக்குகள் நடந்து கொண்டிருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் அநியாயமாய் வழக்கு தொடர்ந்திருந்தாலும், நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். நீங்கள் ஜெயம் கொள்ளுவீர்கள். உங்களுடைய துன்பம், உங்களுடைய மன சஞ்சலம் எல்லாம் நீங்கி போகும். ஏனென்றால் நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் நிறைவாய் உண்டு பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன்.